விக்ரம், என்ன சீக்கிரமா எழுந்துச்சிட்டியா? இந்தா குடி. விக்ரம், என்னாச்சு? முகம்லாம் ஒரு மாதிரி டல்லா இருக்கு. உன்னை பார்த்தா இப்ப தூங்கி எழுந்திரிச்ச மாதிரியே தெரியலையே. என்னாச்சு? நைட் ஃபுல்லா தூங்கலையா?
ம்.
என்ன விக்ரம் இது? இப்படி ரொம்ப நேரம் தூங்காம இருந்தா உடம்பு என்னத்துக்காருது?
எப்படிமா என்னால தூங்க முடியும்? அந்த ருத்ரா உங்களை கடத்தி வச்சுக்கிட்டு என்ன அலைய விட்டுட்டாளே. அவ தூக்கத்தை எப்படியாவது கெடுக்கணுமா? அதுக்கு முன்னாடி என்னால தூங்க முடியாதுமா. அவ என்ன பயங்கரமா திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாமா. இதை வச்சு அவளை ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
ஓகே ஷூர், நான் விக்ரம் கிட்ட ஒரு தடவை கேட்டு கன்ஃபார்ம் பண்றேன். ம், thank you. டேய் விக்ரம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய டீல் வந்திருக்குடா. ஃபாரின்ல இருந்து யாரோ ரெண்டு மெடிசன் டீலர்ஸ் வராங்களாம். அவங்க டீலை முடிச்சு கொடுத்தா இருநூறு கோடி வரைக்கும் கிடைக்கும்டா. ஆ ஆமா வந்தனா.
இருநூறு கோடியா? அப்படி என்ன டீல் அது?
ஆ, அதோட முழு விவரமும் எனக்கு தெரியல. ஆனா அவங்கள மீட் பண்ணாதான் அது என்னன்னு தெரியும். அது எப்படிப்பட்ட டீலா இருந்தா நமக்கு என்ன, முடிச்சு கொடுத்தா இருநூறு கோடி கிடைக்க போகுது. விக்ரம், எதுக்கும் நீயும் ஒரு தடவை அவங்கள மீட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்க.
அப்பா. ஆ ஓகேப்பா, நான் இன்னைக்கே அவங்கள மீட் பண்றேன்னு சொல்லிடுங்க.
அவங்கள நான் எங்க வர சொல்றது?
One minute. சொல்லுங்க காவியா.
ஆம் சார், இன்னைக்கு ஈவினிங் என்னோட ரிசப்ஷன். கண்டிப்பா நீங்க வந்துடணும்.
இதை எத்தனை தடவை காவியா சொல்லுவீங்க? நான் என்ன வராம இருப்பேனா?
நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னன்னு தெரியல சார், கல்யாணம் நெருங்க நெருங்க ஒரு மாதிரி ரொம்ப டென்ஷனாவே இருக்கு.
Kavya, this is very normal. இந்த நேரத்துல அது எல்லாருக்கும் இருக்கிறது தான். அது சரியாயிடும். இங்க பாருங்க, நீங்க ரிலாக்ஸ்டா இருங்க.
இல்ல சார், என்னோட டென்ஷனே கல்யாணத்தை பத்தி இல்ல, எல்லாமே அந்த ருத்ராவை பத்தி தான்.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
அவ ரிசப்ஷனுக்கும் கல்யாணத்துக்கும் கண்டிப்பா வருவா சார்.